இந்த ஜீன் ஒருத்தர் பேசிட்டே இருப்பாரு, மைக் கிடைச்சோடனே ஓடி ஓடி வாங்கி வாங்கி பேசுவார்.
ம்.
nikitha குடும்பத்தவே வந்து A1 accused ஆக்கணும்.
இல்ல நீங்க
நேரடி விரோதம் உங்களுக்கு என்ன இருக்கு என் மேல?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த ஜீன் ஒருத்தர் பேசிட்டே இருப்பாரு, மைக் கிடைச்சோடனே ஓடி ஓடி வாங்கி வாங்கி பேசுவார்.
ம்.
nikitha குடும்பத்தவே வந்து A1 accused ஆக்கணும். அவங்க தான் இந்த கொலைக்கு காரணமானவங்க.
ஆமா, காரணம்
2003, 2004, 2005 இந்த காலகட்டங்கள்ல அவங்க நிறைய பண்ணியிருக்கிறாங்க, எல்லாம் செஞ்சிருக்காங்க.
திருமண மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க.
திருமண மோசடி ஒரே நாள் வாழ்க்கை தான் அது.
கையை காலாட்டி எதுக்கு அப்படி உயிரை கொடுத்து கத்தி பேசுறீங்கன்றது எனக்கு தெரியும்.
அதுல நீங்க
நேரடி விரோதம் உங்களுக்கு என்ன இருக்கு என் மேல? எப்படியும் நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடவே கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்ப இதா இருந்தது.
அதனாலே இந்த 2ஆம் கல்யாணத்துக்கு வாய்ப்பு இல்லாம
அதாவது அதனால இல்லை,
உங்களுக்கு ஆசை இருந்ததா ஒரு கல்யாணம் முடிக்கலாம்?
எனக்கு என்னன்னா, ஆனா கடவுள் எனக்குன்னு ஏதாவது ஒரு முடிவு வச்சிருப்பார், நீ இதுக்காக வாழணும்.
நீங்க இப்போ உங்களுக்கு தெய்வ பக்தி அதிகமா இருக்கிறதுனால, இந்த நாள் நான் கடந்து போகணும் அல்லது இந்த நாள நான் மாத்தி அமைக்கணும்னு கடவுள் உங்களுக்கு ஒரு வரம் தந்தா நீங்க அது எந்த நாள கொண்டு போவீங்க?
அன்னைக்கு நான் கோயிலுக்கு போயிருக்கவே மாட்டேன். இப்ப வந்து ஒரு உயிர் எல்லாத்த விட முக்கியம். தாயோட வேதனைக்கு நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ இந்த ஜென்மத்துல இவ்வளவு கஷ்டப்படுறோம். எல்லா வாழ்க்கையில ஆல்மோஸ்ட் இழந்ததுதான் அதிகம்.
இன்கேஸ் நீங்க நேர்ல ajithkumar அம்மாவ பார்த்தா என்ன சொல்ல விரும்புவீங்க?
மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு நான் வந்து அன்னைக்கே முதல் நாளே வந்து நான் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன்.
எதற்காக மன்னிப்பு கேட்கணும் அவங்க அம்மாட்ட?
மன்னிப்பு, ஒரு உயிர் போயிருச்சு. ஆனா வந்து நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்
நீங்களும் ஒரு காரணம் அப்படிங்கிறதுனாலயா? சோசியல் மீடியால பார்த்த கமெண்ட்ஸ்ல இது எனக்கு என்ன அப்படியே உடைஞ்சு உட்கார வச்சுட்டுப்பா அப்படின்னா என்ன?
அந்த அகராதியிலிருந்து அகற்றப்பட வேண்டிய முக்கியமான வார்த்தைகளை சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க பார்த்தீங்களா, திட்டுறாங்க பார்த்தீங்களா.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
இப்போ உங்க அம்மாக்கு இவ்வளோ கஷ்ட காலங்கள்ல நீங்க துணையா இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு துணையா ஒரு மகனோ, மகளோ இல்லையோ அப்படிங்கிற அந்த வருத்தம் இருக்கா? அந்த மாரி சிச்சுவேஷன்ல ஒரு ஆறுதலுக்கு.
அது கண்டிப்பா
ஏன்னா கணவன்ங்கிறது ரொம்ப முக்கியம். கணவன விட பிள்ளைகள்ங்கிறது ரொம்ப முக்கியம். அது கண்டிப்பா அவங்க இருந்திருந்தா இந்த அளவுக்கு ஒரு கேலி கிண்டலுக்கு ஆயிருக்கு.
அவங்களும் வேதனைப்பட்டிருப்பாங்க கண்டிப்பா. அதாவது எனக்கு இப்போ எங்கள் வீட்டில் ஒரு பல்ப் ரிப்பேர் ஆனால் கூட, ஒரு ஃபியூஸ் ஆனால் கூட நான் தான் மாட்டணும்.
ம்.
ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நான் தான் வீட்டுக்கு செஞ்சாகணுன்ற ஒரு சூழ்நிலை எனக்கு. இந்த
அது இருக்கு. என்ன அந்த சோகம் டெய்லி அந்த கண்டிப்பா.
கண்டிப்பாக அது கவலை இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, இவங்க வந்து இந்த இந்த ஜீன் ஒருத்தர் பேசிகிட்டே இருப்பார், மைக் கிடச்சோடனே ஓடி ஓடி வாங்கி வாங்கி பேசுவார்.
ம். ம்.
எப்படியும் நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடவே கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்ப இதாக இருந்தது.
அதனாலே இந்த 2ஆம் கல்யாணத்துக்கு வாய்ப்பு இல்லாம போயிட்டா?
அதாவது அதனால இல்லை,
உங்களுக்கு ஆசை இருந்ததா? ஒரு கல்யாணம் முடிக்கலாம் அப்படின்னு.
எனக்கு என்னன்னா இவனுங்களோட நம்ம போராடிட்டே இருக்கிறதுக்கு நம்ம அதுக்கப்புறம் நான் அப்போ வந்து வெறும் எம்ஃபில் தான் படிச்சிருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் பிஎட் பண்ணி எம்எட் பண்ணி அதுக்கப்புறம் டாக்டரேட் முடித்தேன்.
ம்.
ஸோ அப்பா சொன்னாங்க, நீ படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுடா, இவங்களோட என்ன போராடிட்டே நம்ம இருக்கு, அது நம்ம வாழ்க்கை கிடையாது. ஸோ லைஃபோட டெஸ்டினேஷன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒருவேளை பிறந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன வேணால் தழைக்க விடாமல் அவங்க பண்ணிட்டு தான் சுடு தண்ணி ஊற்றிட்டு தான் நினைக்கலாம்.
ம். ம்.
ஆனால் கடவுள் எனக்குன்னு ஏதாவது ஒரு முடிவு வச்சுருப்பார். நீ இதுக்காக வாழணும், நல்ல குழந்தைங்களை படிக்கவே, எல்லா குழந்தைங்களும் நம்ம குழந்தை தான், படிக்கவே நல்லா வாழணும் அப்படின்னு நினச்சிருப்பார் இல்லையா? சரிக்கலாம். ஸோ பிற்காலத்தில் என்னோடய லைஃப் என்ன ஆகுன்றது தெரில. கோபை அந்த என்ன வாழ்க்கை எப்படி என்னை கூட்டிகிட்டு போகுதோ நான் அப்படி போயிட்டுருக்கேன்.
அது இன்னொன்னு மேம். உங்களுக்கு ஒரு கேள்வி. ajithkumar சார்பா உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்க இப்போ உங்களுக்கு தெய்வ பக்தி அதிகமா இருக்கிறதுனால, இந்த நாள் நான் கடந்து போணும் அல்லது இந்த நாள நான் மாத்தி அமைக்கணும்னு கடவுள் உங்களுக்கு ஒரு வரம் தந்தா, நீங்க அது எந்த நாள கொண்டு போயிட்டு இருப்பீங்க?
அன்னைக்கு நான் கோயிலுக்கு போயிருக்கவே மாட்டேன்.
அதுதான் போவீங்களா?
திரும்ப வந்து டைம் வாட்சிங்
இல்ல கல்யாணத்த எடுத்துட்டு போவீங்களா? இல்ல அந்த கோயில் விஷயத்த உங்களுக்கு நெறைய பிரச்சனை.
இல்லை. இப்போ வந்து ஒரு உயிர் எல்லாத்த விட முக்கியம் இல்லையா? திரும்ப வந்து நம்ம பழைய ரீவைண்ட் பண்ணி தரேன்னு சொன்னால் எங்கள் அப்பா உயிரோடு வரணும்னு நான் ஆசைப்படுவேன்.
ம்.
ஏன்னா அதை விட எனக்கு பெரிய தெய்வம் எதுவுமே இல்லை.
ம்.
எனக்கு அப்பா தான் என் சிவபெருமான். அவ்வளோ அவ்வளோ ஒரு அப்பாக்காக சிலை கூட வச்சுருக்கேன் எங்கள் வீட்டில்.
ம்.
நான் அதை ஆக்சுவலாக அங்கே தான் இன்டர்வியூ பண்ணணும்னு பார்த்தா முடியல என்னால்.
இப்ப அத விட முக்கியமா இந்த ஒரு சம்பவம் கோயிலுக்கு போயிருக்கு.
கோயில் போய் அப்போ வந்து ஒரு தாயோட வேதனைக்கு நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ இந்த ஜென்மத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ம்.
எல்லா வாழ்க்கையில் ஆல்மோஸ்ட் இழந்தது தான் அதிகம், அடைஞ்சது வந்து இந்த ஒரு விஷயம் கடவுள் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் இந்த வேலையும் படிப்பும். இது ஒன்று தவிர மற்ற எல்லாத்துலேயும் டிக்கே கிடையாது, எல்லாத்துலேயும் ஜீரோ தான். டிக்குன்னா கடவுள் இது ஒரு டிக்கை வந்து ஒருவேளை நான் யார்கிட்டையும் கையேந்த மாட்டேன்னு தெரிஞ்சுட்டு இப்படி கொடுத்தாரான்னு தெரியல. ஒருவேளை வாழ்க்கையை ரீவைண்ட் பண்ணி கொடுத்தாருன்னா ajith உயிரோட வரணும்னு தான் நான் நினைப்பேன். இத்தனை போலீஸோட வாழ்க்கையும் பாழாக வேண்டாம். அவங்க என்ன செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியாது, ஆனால் வேண்டாம், அவங்களுக்கும் குடும்பங்க இருக்கு இல்லையா, அவங்களோட வாழ்க்கையும் பாழாக வேண்டாம். ajithும் அவங்க அம்மாவுக்கு கிடைச்சிருப்பார்.
இதோட ஆனா உங்களுக்கு அது ஒரு இதாவே இருக்கா மேம்? என்னடா இது நம்ம என்ன பண்ணுனோம்?
என்ன பண்ணோம், என்ன நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்,
ஏன் அப்படி ஒரு நம்மகிட்ட ஹெல்ப் பண்ண தம்பி ajithkumar அவரோட உடல பார்க்கறதுக்கு கூட அவர் போக முடியலையே அப்படிங்கிற அந்த வருத்தம்லாம்?
அது இருந்தது. எனக்கு அவங்க அம்மாவை பார்க்கணும். அவங்க அம்மா நிறைய திட்டுறாங்க என்ன, அவங்கள சாபம் எல்லாம் போடுறாங்க.
ம்.
சரி ஒரு தாய், ஏன்னா அப்பேற்பட்ட மகாபாரதத்திலே கிருஷ்ண பரமாத்மாவை காந்தாரி அம்மா ஒரு தாயா வந்து தன்னோட 100 பிள்ளைங்களை இழந்துட்டோன்னு அழுதாங்க, சாபம் போட்டாங்க. அதை அவர் மனசார ஏற்றுக்கிட்டார். அது மாதிரி தான் ஒரு கோபப்படுறதோ இவங்கெல்லாம் கண்ட வார்த்தையில் திட்டுறதோ அவங்க அம்மாவுக்கு எல்லா ஏதோ பெத்த தாய் இல்லையா, எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்கு. அந்த என்னால் அவங்கள நேரடியாக போய் பேசவோ, ஏன்னா அது கேட்கக்கூடிய மனநிலையில யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இன்கேஸ் நீங்க நேர்ல அஜித்குமார் அம்மாவை பார்த்தா என்ன சொல்ல விரும்பியிருப்பீங்க?
நான் அன்னைக்கே அவங்கள்ட்ட அன்னைக்கு சொல்லதான் இன்னைக்கும் சொல்கிறேன், மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு நான் வந்து அன்னைக்கே முதல் நாளே வந்து நான் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன்.
எதற்காக மன்னிப்பு கேட்கணும் அவங்க அம்மாட்ட?
மன்னிப்புனா ஒரு உயிர் போயிருச்சு. அந்த உயிர் வந்து என்ன காரணத்துக்கு வேணாலும் போயிருக்கட்டும். ஆனால் வந்து நம்ம ஒரு கம்ப்ளைண்ட், அதாவது நம்மளுடைய கம்ப்ளைண்ட்டை வந்து ஒரு சூழ்நிலையாக அது அந்த டைமில் அமைஞ்சிருச்சு.
நீங்களும் ஒரு காரணம் அப்படிங்கிறதுனாலயா? இதுல சோசியல் மீடியால நீங்க தான் குற்றவாளி, nikitha தான் குற்றவாளின்னு கிட்டத்தட்ட இவ்வளவு நாட்களா சொல்லிட்டு இருக்கும்போது உங்களோட மனநிலை எப்படி இருக்காது?
ஆமாம், நீங்கள் தாங்க நிக்கிதாவை தூக்கில் போடுங்க. அதாவது ரொம்பவே ஒரு வேதனை. அதாவது எதை நினைச்சு இந்த மக்கள் வந்து சுய சிந்தனைன்னு ஒன்று வேணும். ரெண்டு பக்கமும் சிந்திக்கணும். ஒருத்தர் மேலே ஒரு குற்றச்சாட்டுனா நீங்கள் எதனால், நீங்கள் உங்கள் நகை தொலைஞ்சா என்ன பண்ணுவீங்க, எதனால் குற்றம் சாட்டுறீங்க? இவங்க வந்து ஒருத்தர் வந்து அதை அந்த தெய்வம்ன்ற ஒருத்தர்லாம் அவர் வந்து ப்ரொஃபஸராக இருந்தேன்னு சொல்கிறாரு, பிரின்ஸிபலாக இருந்தேன். எனக்கு ப்ரொஃபஸராகவோ எனக்கு பிரின்ஸிபலாகவோ அவர் இல்லை. அவர் அந்த டிபார்ட்மெண்ட்டில் அவரும் ஒருத்தர். நான் பயாலஜி, அவர் வந்து எக்கனாமிக்ஸும் என்னமோ, அவரும் அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தர். அவர் ஒரு சொந்தமெல்லாம் கிடையாது, கம்யூனிட்டினால அவர் வந்து நம்ம சரி நம்ம கம்யூனிட்டின்னு சொல்லிக்குவோம் இல்லையா. அவர் வந்து சுவிட்சு போட்ட மாதிரி திடீர்னு அழுகிறாரு. 14 வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு அழுகு வருது. நான் அவர்கிட்ட காசு வாங்கிட்டோம் அப்படின்னு மிகப்பெரிய பொய்யான பழியெல்லாம் சொல்கிறாங்க.
நீங்க சோசியல் மீடியால பார்த்த கமெண்ட்ஸ்ல இது எனக்கு என்ன அப்படியே உடஞ்சி உட்கார வச்சுட்டுப்பா அப்படின்னா என்ன மேம்?
அதாவது மிக மோசமான, ஒரு பெண்ணை வந்து ஆண் சமூகம் மட்டும் இல்லை, பெண்களையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், கையை கால ஆட்டி வீராவேசமாக பேசுகிறாங்க. ஒரு பெண்ணை வந்து எந்த குற்றம் செஞ்சாலும் செய்யாட்டியும் தனக்கு பிடிக்கலைன்னா அந்த அகராதியிலிருந்து அகற்றப்பட வேண்டிய முக்கியமான வார்த்தைகளை சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா, திட்டுறாங்க பார்த்தீங்களா. இதை வந்து உங்களுடைய தாய் இந்த வார்த்தை என்னைய நோகடிக்கணும்னு மட்டும் நீங்கள் ஒரு காழ்ப்புணர்ச்சியோடும் வக்கர குணத்தோடையும் சொல்கிறீங்க. உங்கள் தாய் இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருப்பாங்க. உங்கள் சகோதரிகள், இன்னும் தமிழ்நாட்டில் இருக்க எத்தனையோ சகோதரிகள் இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருப்பாங்க. அது உங்களுக்கு சம்மதமா? உங்க கூட இருக்கிறவங்க, உங்க நட்பு, உறவு, நீங்க பெற்ற பிள்ளைகள் எல்லாமே இந்த வார்த்தை என்னை மட்டும் நோக்கி நீங்க ஒரு அம்பெய்தா வழியில, அதாவது சொல்லுவாங்க, ரெண்டு யானைகள் வந்து சண்டை போட்டா சேதம் வந்து அடியில இருக்க புல்வெளிக்கு தான் சொல்லுவாங்க. அது வந்து நீங்க வந்து ரொம்ப பிரமாதமா வந்து வார்த்தைகளை யூஸ் பண்ணி கையை காலாட்டி எதுக்கு அப்படி உயிரை கொடுத்து கத்தி பேசுறீங்கன்றது எனக்கு தெரியல.
அதுல நீங்க
நேரடி விரோதம் உங்களுக்கு என்ன இருக்கு என் மேல? ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ஓகே, அதுல என்னத்தை நீங்க அலசி ஆராய்ஞ்சிட்டீங்க? அதான் இது செல்போன் இருக்கிறவங்க எல்லாம் ரிப்போர்ட்டர், எதுலேயுமே ஒரு வார்த்தைகளோ ட்ரெயின்டு ரிப்போர்ட்டர்ஸ்னு இருந்தாங்கங்க அந்த காலத்தில்.
ம்.
இதுதான் இதை படிச்சுட்டு ட்ரெயின்ட் ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. நான்லாம் வந்து கோடை எஃப்எம்ல ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
பார்ட் டைம் ஒர்க்னா அனௌன்சராக இருந்திருக்கேன், ஆர்ஜேவாக இருந்திருக்கேன்.
ம்.
அப்போல்லாம் அந்த ஸ்டேஷன் டைரக்டர் வந்து முந்தின நாள் ஈவினிங் உட்காந்து 5 o'clock meeting போட்டாங்கன்னா அடுத்த நாள் ப்ரோக்ராம் பூரா நீ என்ன பண்ணுற, என்ன பேச போகிற, இன் பிட்வீன் லைப்ரரியிலேருந்து என்ன சாங்ஸ் எடுக்க போகிறீங்க, அதுக்குரிய என்ன வார்த்தைகள் பேச போகிறீங்க, நம்ம யாருக்காக பேசுகிறோம், ஒருவருக்காக பேசணும், அந்த அளவு தான் நாய்ஸ் இருக்கணும், வாய்ஸ் இருக்கணும்.
ம். ம்.
அப்படியெல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டது.
ஓகே.
ஆனால் இப்போ அப்படி இல்லை.
ம். உங்களுக்காகவே ஒரு இது மேம். இப்ப என்னன்னா, ஒரு கமெண்ட்ஸ நீங்க பார்த்துட்டு இது பண்ணிட்டே இருக்கீங்க. நெறைய கமெண்ட்ஸ எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க. இன்னும் எதிர்கொண்டுகிட்டு இருக்கீங்க. இதுல ஒரு குறிப்பிட்டாப்புல ஒரு 3 கமெண்ட்ஸ் இருக்குன்னு வைங்களேன். ஒரு அப்பாவிய நம்ம கொன்னுட்டோங்கிற அந்த ஒரு மனசுல ஒரு பயமே இல்லாம, இவ்ளோ திமிரா இருக்காங்களே அப்படிங்கிற மாரி சொல்றாங்களே. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க அதான் நான் சொல்கிறேனே, ஒரு வக்கரங்குணம் படித்த காழ்ப்புணர்ச்சி இருக்கிற ஒரு சமுதாயம், ஒரு சமுதாயம்னா ஒரு கூட்டம் இருக்குது. அதாவது இவங்க கோயிலுக்கு போகணும், காளமாடு விரட்டணும், டிவி சீரியல் கூட்டம்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து ஒரு மனசார தெய்வ சாட்சியாகவும் மனசாகவும் நம்ம வந்து ஒரு அந்த தம்பி இறந்தது ஒரு அந்த அஜித்துன்னு இல்லை, அந்த இடத்துல நீயோ நானோ யாரோ எந்த உயிர்னாலும் கொல்லப்பட வேண்டியது இல்லை.
இல்ல.
ஒரு அவங்க இறக்க அந்த உயிர் வந்து போகக்கூடாது. அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், அது உண்மையாக இருந்திருந்தா. இல்லை வந்து விசாரணை கைதியாக கூட வச்சிருக்கலாம். எங்கேயோ ஒரு இடத்துல உண்மையாக இருந்துட்டு போட்டுமே, உயிரோடு இருந்துட்டு போட்டுமே அப்படிங்கிறது தான் என்னோட நான் சொல்லிட்டு வந்ததே அதுதான்.
ம். ம். போலாம். இன்னொன்னு. ம்.
ரமேஷ்குமார் சார் இன்ஸ்பெக்டர் சார்கிட்ட, சார் அந்த தம்பி சொல்கிறாரான்னு பாருங்கள், இல்லாட்டி எஃப்ஐஆர் போடுங்க சார், அதுதான் நான் என்னன்னு சொல்கிறேன் மேடம் அப்படின்னு.
ம். ம். இவங்களுக்கு என்ன சொல்ல வர்றாங்க? nikitha தங்கமே வைக்கல. கண்டிப்பா அது சுத்த பொய் தான்.
அது அப்படிதானே சொல்லுவாங்க. இப்போ nikitha மேலே குற்றம் மட்டுமே சொல்லணும் அப்படிங்கும்போது நிஜமாலுமே இந்த சம்பவம் வேற யாருக்காகவோ எதுக்காகவோ வேற என்ன காரணத்துக்காகவோ திட்டமிட்டோ அல்லது திட்டமிடப்படாமலோ என்ன ரீசனுக்காகவோ அரங்கேற்றமாக நடந்திருந்தால் கூட ஆரம்பத்திலிருந்தே நிகிதாவா குற்றவாளின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ம்.
எல்லா மீடியாவும் நேரில் பார்த்த மாதிரியும் தான் தான் இவங்க தான் குற்றம், இவங்களை தூக்கில் போடுங்க, இவங்களை புதைங்க, அடிங்க,
இந்த பழைய வரலாறுலாம் மருவி இப்ப நம்ம நம்பிட்டு இருப்போமே.
ஆமாம் அந்த மாதிரி.
ம்.
அப்போ வந்து நம்ம ஒரு ஒரு இது ஒரு அதாவது ஒரு பல ஊர்களோட பேரை கூட மருவி மருவி வேறையா மாறி போயிடுது.
மருவி மருவி மாறுதுல்ல.
அந்த மாதிரி இது இவ்வளோ நாள் இப்படியே சொல்லிட்டோம். திடீர்னு போய் நம்ம ஒரு உண்மை இதுதான்னு தெரிஞ்சாலுமே திடீர்னு போய் இவங்க கிட்ட இல்லை இல்லை இவங்களால இல்லை, அது வேற ரீசனா.
ம்.
ஏன்னா டிவி சீரியலில் இப்போ இன்றிலிருந்து இவர் தான் இவர் என்று அழைக்கப்படுவார்னு போடுவாங்க ஒருத்தர் சீரியல்லேருந்து கலந்துட்டாங்கன்னா.
ம்.
அப்போ அப்படி எப்படி நம்ம சொல்ல முடியும்?
ம்.
அப்படின்னு அவங்க வேற கம்ப்ளீட்டாக வேற ரீசன் வேற யாரோவா இருந்தாலும் கடைசியில் அவனுக்கு பனைமரத்தை பற்றி தெரியும்னா அதை பற்றி எல்லாம் எழுதிட்டு, ஏன்னா கேட்டது பனைமரம் தானே, நீ என்ன மாமரத்தை பற்றி எழுதியிருக்கேன்னு, அந்த பனைமரத்து பக்கத்தில் தான் இந்த மாமரம் இருந்ததுன்னு லாஸ்ட் லைன் எழுதுவாங்க.
ம். ம்.
அது மாதிரி இதெல்லாம் நடந்த சம்பவம் இவங்களால தான்.
ம்.
ஆனால் வந்து அது சுவிட்சு போட்டு ஆரம்பிச்சது, ரிப்பன் வெட்டினது nikitha தான். என்னை வந்து அதில் எப்படியும் லைவ்ய உள்ள வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டு இன்னும் பேச ஆரம்பிச்சிட்டேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.